என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல.
ஐயோ ராணிக்குட்டி, ஏன் ராணிக்குட்டி இப்படி அழுவுது? ஏதாவது பண்ணி அழுகை நிறுத்துமா?
தெரியலங்க, ஏதோ உடம்புக்கு முடியலன்னு நினைக்கிறேன், அதான் விடாம அழுதுகிட்டு இருக்கா.
ஓ சூர்யா, என்னப்பா இது? இப்படி வீட்டுக்குள்ளே இருந்தா எப்படி? குழந்தை தூக்கிட்டு எங்கேயோ வெளியே போவோம்.
ம்.
எங்கேயும் தூரமா இல்ல, பக்கத்துலயே பார்க் இருக்குல்ல, அங்க கூட்டிட்டு போவோம். நமக்கும் ஒரு வாக்கிங் போன மாதிரி இருக்கும். குழந்தையும் நாலு பேரை பார்த்தா அழுகை நிறுத்தும்ல, அதுக்காக தான். என்னப்பா யோசிக்கிற? அது மட்டும் இல்லாம நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதுக்காகவும் தான்.
சரி போலாம்ப்பா. பவி, குழந்தையோட நானும் அப்பாவும் பார்க்குக்கு போயிட்டு கொஞ்ச தூரம் நடந்துட்டு வந்துடுறோம்.
குழந்தைய பத்திரமா தூக்கிட்டு போயிடுவீங்களா இல்ல கூட நானும் வரட்டுமா?
நீ எதுக்குமா? உனக்கு எதுக்கு வீண் சிரமம்? அதான் தடிமாடாட்டம் ரெண்டு ஆம்பளைங்க இருக்கும்ல, அப்புறம் நீ எதுக்கு? நாங்க கூட்டிட்டு போய் பத்திரமா கூட்டிட்டு வந்துடுறோம்.
ம், சரிங்க மாமா, கொஞ்சம் இருங்க.
அதுக்குள்ள ரமா குட்டிக்கு ஃபோன் பண்ணி ரெடியா இருக்க சொல்வோம்.
அச்சோ அச்சோ, அழக்கூடாது அழக்கூடாது
ரொம்ப அழறா.
இருப்பா ஒரு நிமிஷம், நான் போய் கார் எடுத்துட்டு வந்துடுறேன்.
செல்லக்குட்டி, அழக்கூடாது அழக்கூடாது. சரி சரிம்மா, சரி.
ரமா குட்டி, ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. மணியை கூட்டிட்டு அந்த வீட்டு பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு வந்துரு. சரி.
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல,
சரிம்மா சரிம்மா சரிம்மா, அழக்கூடாது அழக்கூடாது அழக்கூடாது.
ஏப்பா
அழாதம்மா.
இப்போ நம்ம பார்க்குக்கு போகிறோம்.
இந்த சூர்யா, இதை வச்சுக்கோ.
வண்டி ரெடிப்பா, நம்ம பார்க்கு கூட்டிட்டு போலாமா?
ஆ ஆ ஆ சரிப்பா, போயிட்டு வரேன்.
ம், போயிட்டு வாங்க. ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
பார்த்து போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேம்மா.
ஆ சரி சரி சரி, அழாது அழாது. நாங்கள் போயிட்டு வந்துடுறோம், இங்கே தானே.